அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்திய திருநாட்டுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சோகமான நாள்னு தான் சொல்லலாம். நெஞ்சை பதபதைக்க வைக்கக்கூடிய ஒரு செயல் தான் நடந்திருக்கு. காஷ்மீர் பகல்காம்ங்கிற இடத்துல சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இந்த துப்பாக்கி சூட்டுல 20க்கும் மேற்பட்டோர் வந்து பலியாயிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து நேரா காஷ்மீர் போறாங்க. காஷ்மீர் போய் அங்கே உமர் அப்துல்லாவை சந்திச்சு அங்கே வந்து ஒரு ஆலோசனை வந்து நடத்துறாங்க. எந்த விதத்திலையும் துப்பாக்கி சூடு நடத்தின அந்த தீவிரவாதி தப்பித்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தேடுதல் வேட்டையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தேடுதல் வேட்டையில மோப்ப நாய்கள், ட்ரோன், ஹெலிகாப்டர் எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவினுடைய எல்லையிலையுமே வந்து பாதுகாப்பு பணியை வந்து தீவிரப்படுத்திட்டாங்க. எந்த விதத்திலும் அந்த தீவிரவாதி வந்து தப்பித்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சவுதி அரேபியா 2 நாள் பயணமா வந்து போயிருக்காங்க. பாதியிலேயே அந்த பயணத்தை திருப்பி இங்க இந்தியா வந்திருக்காங்க. அந்த விமான நிலையத்திலேயே வந்து ஒரு ஆலோசனை கூட்டமும் நடத்தி இருக்கிறாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இவங்களெல்லாம் வச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த ஆலோசனை கூட்டத்துல எப்படி வந்து இப்ப தாக்குதல் நடந்தது அதை பத்திலாம் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து விசாரிச்சிருக்கிறார். அதிகமாக சுற்றுலா பயணிகள் கூடக்கூடிய அந்த பகல்காம்ங்கிற ஒரு இடத்துல வந்து தீவிரவாதிகள் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி இருக்கிறாங்க. அந்த துப்பாக்கி சூடு நடத்தின தீவிரவாதிகள் வந்து இந்திய இராணுவ உடையில வந்ததாகவும் சொல்றாங்க. இந்திய இராணுவ உடையில வந்த உடனே இங்க இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் நம்ம இராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நினைச்சிருந்திருக்கலாம். இதுக்கு உதவியது யார் அப்படிங்கிறதா தீவிரமான ஒரு ஆலோசனையில அதை கண்டுபிடிக்கிற பணியில ஈடுபட்டிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த இடத்திலையும் அந்த 4 தீவிரவாதிகள் உள்ள வந்ததா சொல்றாங்க இல்லையா, அவங்க வந்து தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தேடுதல் வேட்டைகள் வந்து பலமா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனும் வந்து இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே அமெரிக்க பயணத்தை ரத்து பண்ணிட்டு இங்க வர்றாங்க. துப்பாக்கி சூடு நடந்த உடனேயே அங்கிருந்து வெளியில தப்பிச்சோம் பிழைச்சோம்னு சொல்லிட்டு வெளியில வந்தவங்க சொல்றது, நம்ம இராணுவ உடையில வந்தாங்க, அவங்களாம் வந்து அவங்க வந்து என்ன மதம் அப்படிங்கிற கேட்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க, பேரை விசாரிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க, அதை இந்துவா முஸ்லீமான்னு சொல்லி பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்துன்னு சொல்லி உறுதி செய்த பின்னாடி தான் இந்த துப்பாக்கி சூடு நடந்தது அப்படிங்கிற மாதிரிதான் அங்க இருக்கிறவங்க வந்து சொல்றாங்க. நான் சொல்ற செய்திகள் எல்லாமே வந்து செய்தி சேனல்களில் வந்த செய்திகள் தான், அதுதான் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்படி ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த இந்தியாங்கிற ஒரு ஜனநாயகத்தை உருக்குலைக்கிற விதமா இன்னைக்கு தீவிரவாதிகள் வந்து மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. 1998ன்னு நினைக்கிறேன் கார்கில் போர் நடந்தது. இந்தியா பாகிஸ்தான் கார்கில் போர் அன்னைக்கு வந்து இந்தியா மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றது. புறமுதுகு கட்டி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க பாகிஸ்தான் ராணுவம். அதற்கு அடுத்து வந்து புல்வாமா தாக்குதல்ல 20க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் வந்து பலியானாங்க. அந்த தாக்குதல் நடந்த உடனேயே இந்திய அரசு என்ன பண்ணது, இந்த தாக்குதல் நடத்துவது மீது மிக கடுமையான முறையில ஒரு போர் தொடுத்து அந்த தீவிரவாதிகள் இருக்கிற இடங்களை வந்து சுக்குநூறா அழிச்சிட்டாங்க.
இப்ப இந்திய மக்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு ஜாதி மதங்கள் கடந்து ஒற்றுமையா வாழக்கூடிய இந்த ஜனநாயகத்தை உருக்குலைக்கிற விதமா தீவிரவாதிகள் வந்து அடிக்கடி இது மாதிரி ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. இந்த தாக்குதல்ல நடத்துறவங்க மீது மிக கடுமையான முறையில ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த தீவிரவாதிகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இல்லாத அளவுக்கு அவங்கள வந்து அழிச்சிடணும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய கண்ணீராகவும் இருக்குது. இப்ப நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா இங்க மக்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொரு குடும்பத்திலுமே ஒரு சோகமான ஒரு நிகழ்வு நடந்ததாக தான் பாக்குறாங்க. சுற்றுலா பயணிகள் 25 பேர் வந்து இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் யாரு? அதெல்லாம் சுற்றுலா பயணியா வந்தவங்க தானே. அவங்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப தீவிரவாதிகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இங்க பிஜேபி அரசு ஆளுது அப்படிங்கிறதுக்காக போர் தொடுக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் மக்கள் மனசுல எழ ஆரம்பிச்சிருச்சு. அப்ப தீவிரவாதிகள் வந்து யாராக இருக்கிறாங்க? இந்த லஷ்கர் தொய்பா அமைப்புங்கிற ஒரு இது வந்து இந்தியாவில் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அது நிழலா இருந்து செயல்படக்கூடிய அந்த தீவிரவாதி அமைப்பு தான் இந்த மாதிரியான ஒரு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறதாகவும் அவங்க வந்து பொறுப்பேற்றிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் வந்து தீவிரமான ஒரு ஆலோசனையில ஈடுபட்டு இருக்காங்க. எந்த விதத்திலையும் தீவிரவாதிகள் தப்பிச்சு போயிடக்கூடாது, அவங்க மீது கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எப்படி புல்வாமா தாக்குதல் நம்ம வந்து எதிர் தாக்குதல் நடத்தணுமோ அது மாதிரியான ஒரு தாக்குதல் இது நடத்தணும் அப்படிங்கிறதுல ஒரு ஆலோசனையில தான் மத்திய அரசு வந்து ஈடுபட்டு இருக்கு. இங்க வந்து எப்படின்னா, இங்க ஒருமைப்பாட்டோடு வாழக்கூடிய இடம், இங்க வந்து சாதி மதங்கள் கடந்து வாழக்கூடிய இடம். இந்தியாங்கிறது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இப்ப இந்தியா மீது இப்போ இது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினதை எல்லா நாட்டுல இருந்தும் கண்டனங்கள் வந்து எழுந்துகிட்டு இருக்கு. தீவிரவாதிகளை வந்து ஒடுக்குவதற்கு இந்திய அரசு மேற்கொள்வதற்கு நாங்கள் வந்து உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஆதரவு குரலை வந்து நீட்டி இருக்கிறாங்க. இந்த தீவிரவாதிகள் உற்பத்தி ஆகக்கூடிய இடம் வேற எங்கும் கிடையாது, பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய தீவிரவாதிகள் தான் இந்த மாதிரியான ஒரு செயல்களை ஈடுபட்டு வர்றாங்க. அவர்களை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். இனியும் இந்தியாவில் தீவிரவாதி தாக்குதல்னால ஒரு உயிர் கூட பலியாக கூடாது அப்படிங்கிறதான் இங்க மக்களுடைய எண்ணமாகவும் இருக்குது. மத்திய அரசு மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவர் வந்து அரசியலா பாக்குறாங்களே தவிர இது ஜனநாயக நாட்டுல இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டேங்கிறாங்க. பிஜேபி இருக்கிறதுனாலதான் இந்த தாக்குதல் நடக்குது அப்படின்னா இது என்ன மாதிரியான ஒரு அரசியல்ங்கிறது தெரியல. அவங்கவுங்க வீட்டுல ஒரு உயிரிழப்பு இழந்தாதான் ஒரு இழப்பா?
ஒரு இந்தியாவுல ஒரு தீவிரவாதிகள் வந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு இழப்பு ஏற்பட்டதா உணர்றாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இதை அரசியலா மட்டும் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பாக்குறாங்க. அந்த எண்ணத்தை வந்து நீங்க விட்டுருங்க. இது ஒவ்வொரு உயிரும் நம்ம உயிர் தான். இங்க இந்த நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் நமக்கான ஒரு நல்ல முடிவு வந்து கூடிய விரைவில் எடுப்பார். தாக்குதல் நடத்திய தீவிரவாதி எந்த விதத்திலும் தப்பிக்க கூடாது அப்படிங்கிறதான் மக்களுடைய ஒரு கண்ணீராகவும் இருக்கு. நன்றி, வணக்கம்.